அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகத்தில் வந்து நாம் யாரும் இண்டிபெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ முடியாது. ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழக்கூடிய வழிமுறையை தான் இறைவன் வந்து ஏற்படுத்தி இருக்கிறார். உதாரணமாக நம்ம இந்த ஒரு உடையை நான் துவைத்து போட்டுக்கொள்ளலாம், அயன் பண்ணி போட்டுக்கொள்ளலாம், ஆனால் அதை தயாரிக்கக்கூடிய வேலையை நானே செய்ய முடியாது. தயாரிக்கிறதுன்னு சொன்னால் வெறும் டைலரிங் மட்டும் இல்லை, துணியிலேருந்து தயாரிக்கிறது, அதை அது அதுக்கு பிறகு அதை கொண்டு வர்றது, ப்ராசஸ் பண்ணுறது, துணி ஆக்குறது, இதெல்லாம் நம்ம செய்ய முடியாது. ஸோ இதெல்லாம் யாரோ ஒருத்தர் நமக்காக செஞ்சிட்டு இருக்காங்க. அதேமாதிரி நாம் செய்கிற வேலை மற்றொருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்படி வந்து ஒருத்தர் ஒருத்தரை சார்ந்து வாழக்கூடிய வழிமுறையை தான் இறைவன் வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் அதேமாரி ஒரு மனிதர்களுக்கு இடையில உதவி ஒத்தாசைகள் செய்து கொள்ளணும். இப்போ உதாரணமாக நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டம் ஏற்படுதுன்னு சொன்னால் அதை மற்றவர்கள் உதவி செய்யணும். அதே போல் மற்றவர்களுக்கு ஏதாவது தேவைகள் ஏற்படும் போது நம்ம உதவி செய்யணும். இதில் குறிப்பு என்னன்னு சொன்னால், அப்படி உதவி செய்தவர்களை நாம் மறக்கக்கூடாது. ஏன்னா நம்முடைய நாம் கஷ்டத்தில் இருந்தப்போ, தேவையுடையவர்களாக இருந்தப்போ நமக்கு செய்யப்பட்ட உதவியை நாம் வந்து மறக்கக்கூடாது, எந்த காலத்திலையும் மறக்கக்கூடாது. திருவள்ளுவர் சொல்றார் இல்லையா, தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார். இந்த பயனை தெரிந்தவர்கள் ஒரு தினையளவு நன்றி உதவி செய்த செய்யப்பட்டாலும் அதை வந்து பனையளவு பனைமரத்த அளவுக்கு பெரிய நன்மையாக கருதி அதுக்காக ஒரு நன்றி செலுத்துவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே போல நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பிறர் நமக்கு செய்த செய்த தவறுகளை, குற்றங்களை நாம் அன்னைக்கே மறந்துடணும், அல்லது நம்ம மற்றவங்களுக்கு செய்த உதவிகளை நாம் மறந்துடணும். ஆனால் நமக்கு செய்த உதவிகளை, நமக்கு மற்றவர்கள் செய்த உதவிகளை ஒரு காலம் மறக்கக்கூடாது. இப்போ என்னுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தப்போ, ரொம்ப குழந்தையா இருந்தப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, பக்கத்தில் வந்து அந்த சிங்கம்மா அப்படின்னு சொல்லி புதுக்கோட்டையில் நாங்கள் இருந்தப்போ சிங்கம்மான்னு சொல்லி ஒரு ஒரு அந்த அந்த அம்மா, அவங்க வந்து இந்த ஆப்பம் சுட்டு விற்கக்கூடியவங்க. அப்போ நான் வந்து ரொம்ப குழந்தையா இருந்தப்போ அந்த அம்மாவை போய், அம்மா சிங்கம்மா எனக்கு ஆப்பம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்பேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. எங்கள் அப்பா வந்து அடிக்கடி வெளியூர்களுக்கு போயிடுறது பழக்கம். மாதக்கணக்கில் ஒரு மாதம் ரெண்டு மாதம் போயிட்டாருன்னா நம்ம கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். செலவு செலவுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அந்த அம்மாலாம் உதவி செஞ்சுருக்காங்க அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அப்போ நமக்கு வந்து அந்த அந்த மாதிரி தேவையுடைய நேரத்தில் நமக்கு உதவி செய்தவர்களை நம்ம வந்து மறக்கக்கூடாது. எ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அந்த அந்த அம்மா சொல்லுவாங்களாம், அதாவது இந்த சிங்கம்மா, எம்மா ஏம்மா உன் பிள்ளை என் பேரை சொல்லி கூப்பிட்றான், என் புருஷன் கூட என் பேரை சொல்லி கூப்பிட்டதில்லை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர் அவங்கெல்லாம் இன்னைக்கு இறந்துட்டாங்க. யார்? எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க, அந்த சிங்கம்மா எப்போ இறந்துருப்பாங்க, அவங்கெல்லாம் இல்லை. இருந்தாலும் நாம் அவர்களை நினைவுபடுத்தணும், அவர்களுக்கு நன்றி செலுத்தணும். அந்த அடிப்படையில் தான் இதை நம்ம வந்து யோசிக்கணும், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவல். அப்போ அதே மாதிரி தான் ஓரளவுக்கு வளர்ந்து அந்த செம்பூதி அப்படிங்கிற கிராமத்தில் நாங்கள் இருக்கும்போது, புதுக்கோட்டையிலேருந்து செம்பூதி போயிட்டோம். அந்த செம்பூதி கிராமத்தில் இருக்கும்போது அதே போல தான் இவர் வந்து எங்கள் அப்பா வந்து அடிக்கடி வெளியூர் பயணம் போயிடுவார். சாப்பாட்டுக்கு இல்லாத சூழ்நிலை கூட ஏற்படும். அப்படி சூழ்நிலையில் அந்த ஒரு பாட்டியம்மா, அதை இப்போ சமீபத்தில் நான் அதை ஃபேஸ்புக்கில் கூட போட்டிருந்தேன். அந்த அம்மா பேர், பாட்டியம்மா பேர் வந்து பூசை அம்மாள்னு பேர். பூசை ஆத்தா அப்படின்னு சொல்லுவாங்க, பூசை ஐத்தன். எங்கள் அம்மாலாம் அவங்கள அத்தை முறையிலே கூப்பிடுவாங்க, பூசை ஐத்தன் தான் சொல்லுவாங்க. அந்த பூசை ஐத்தை என்ன பண்ணுவாங்களாம், காய்கறி என்ன இந்த இதெல்லாம் உணவு தானியங்கள், அரிசி, அப்போ வந்து கேழ்வரகு, அந்த மாதிரி பொருள்களை எல்லாம் கூடையில் வச்சு கொடுத்து விடுவாங்க. அப்போ அந்த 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 நேரத்தில் நமக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அப்படி உதவி செய்த மனிதர்களை நம்ம கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும், கண்டிப்பாக மறக்கக்கூடாது. இன்னைக்கு வரையும் அந்த அந்த குடும்பத்தில் இருக்க எல்லோரும் நம்மளோட அந்த மாதிரி தான் உறவுல இருக்காங்க. இப்போ நாங்கள் அந்த ஊருக்கு போனால், கிராமத்துக்கு போனாக்க அவ்வளவு அன்பாக ஏதோ உயிரை பார்த்த மாதிரி அவங்களுக்கு சந்தோஷம், அந்த மாதிரி பேசுவாங்க. அவங்க அந்த அந்த அண்ணன் தம்பி, அவர் மூத்தவர் வந்து ராமசாமி அண்ணன் பேர், அதுக்கப்புறம் ரங்கசாமி அண்ணன், பழனிசாமி, சின்னசாமின்னு சொல்லி அந்த குடும்பத்தினர் அவ்வளவு பேருமே, அவங்க மட்டுமில்லை, வெளியூர்கள்லேருந்து கல்யாணம் பண்ணி வர்றாங்களா அவங்க மருமகள்கள், அவங்களும் நம்மளோட அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அந்த தேனம்மா அத்தாச்சின்னு சொல்லி எல்லாம் நம்ம அந்த அந்த உறவு முறை சொல்லி தான் அழைப்போம். அந்த ரங்கசாமி அண்ணனுடைய மனைவி வந்து அவங்க கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அவங்க வந்து தேனம்மா அத்தாச்சின்னு பேர். அவங்க எங்கே வெளியூர்லேருந்து வந்தவங்க அந்த ஊருக்கு. இப்போ இங்கே மற்றவங்க உள்ளூரில் இருக்கவங்களுக்காவது நம்மளை பற்றி தெரியும், ஆனால் வெளியூர்லேருந்து வந்தவங்க அப்போ அவங்க கூட நம்மளோட அவ்வளவு அன்பாக அந்த அந்த குடும்பத்தினர் அவ்வளவு பேருமே ஒரு எங்களோட எங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தர் போல தான் பழகுவாங்க. எங்கள் மாமா வந்து அந்த அண்ணன்லாம் மாமான்னு கூப்பிடுவாங்க. நான் வந்து அந்த அவங்களெல்லாம் அண்ணன்னே தான் கூப்பிடுவேன், அண்ணின்னு கூப்பிடுவேன். அத்தாச்சி, நம்ம ஊர் பழக்கத்தில் அத்தாச்சின்னு சொல்கிறது அப்படி கூப்பிடுவோம். ஏன்னா நான் சின்ன வயசில் இருக்கிற காலத்துல எல்லாம் அந்த தீபாவளி இது போன்ற பண்டிகை காலங்கள்ல எல்லாம் அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்றது உண்டு. என்ன நம்மளை விட மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வரையும் இருக்குது. என்ன இது மாதிரி நாம் இந்த விஷயங்களை நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணணும். ஏன்னா ஒரு மனித நேயம்ங்கிறது இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக உறவினர்களை போல பழகிறது இருக்குது. இது வந்து ரொம்ப தேவையான விஷயம். இன்னைக்கு வந்து அதுவும் குறிப்பாக இப்போ இருக்க காலகட்டங்களில் மனிதர்கள் வந்து பல விதமான ஒரு பிரிவினையான சிந்தனைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும். கண்டிப்பாக நாம் எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கணும், எல்லோருமே ஒன்றுங்கிற அடிப்படையில் இருக்கணும். இப்போ உதாரணமாக இப்போ சுதந்திர நாள் முடிஞ்சது. சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபடும் போது எல்லா மக்களும் ஒன்றிணைந்து செயல்பட்டிருக்கோம். அந்த அந்த சுதந்திரத்தை வந்து அவ்வளோ லே லேசில் நம்ம பெற்றல.
இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அவ்வளோ பாடுபட்டு அந்த கஷ்டத்துக்கு பிறகுதான் அந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இதில் எல்லோருடைய பங்களிப்பும் இருக்கு. ஸோ அப்போ நாம் அதே மாதிரி தான் அன்னைக்கு எப்படி வாழ்ந்தோமோ அதே போல தான் எல்லா சூழ்நிலையிலையும் வாழணும். எல்லா சூழ்நிலையிலும் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாகவும் பரிவாகவும் மனிதநேயத்தை வளர்க்கக்கூடியவர்களாகவும் இருக்கணும். இப்போ உதாரணமாக இப்போ முஸ்லீம்களில் யாராவது உதவி செஞ்சிருந்தாங்கன்னா அந்த மற்ற சகோதரர்கள் எடுத்து சொல்கிறாங்க இல்லையா, இந்த அந்த குடும்பத்தில் அந்த அந்த பெரியவர் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சார், அவர் வீட்டில் எனக்கு நான் வேலை செஞ்சேன், இருந்தாலும் எங்களை சகோதரர்கள் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி சில விஷயம் அவங்க சொல்லணும். நாம் வந்து நம்மளுடைய அன்பை வெளி வெளிப்படுத்தக்கூடிய வகையில் நம்மளோட நெருக்கமாக இருந்தவர்கள், நமக்கு ஒரு உதவி செய்த சகோதரர்கள், இவர்களை பற்றி நாம் நினைவு கூறணும். அந்த பூசியம்மெல்லாம் எப்போ இறந்துட்டாங்க, நான் அவங்கள பார்த்த மாதிரி கூட ஞாபகம் இல்லை. அவங்களுடைய ஃபோட்டோ தான் அவங்க வீட்டில் இருக்கும். ஏன்னா அந்த பாட்டியை நான் பார்த்தது கூட கிடையாது. இருந்தாலும் அவங்க செய்த உதவியை வந்து நம்ம மறக்கவே முடியாது, எப்போதும் நம்ம நினைவுபடுத்தணும். இது போல நாமளும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்தை உருவாக்குறதுக்காகத்தான் இந்த காணொளி. நாம் வந்து எப்போதும் அன்பாக இருப்போம், மனிதநேயத்தை வளர்ப்போம், ஒற்றுமையாக இருப்போம், ஒரு குடும்பத்தினரை போல பழகுவோம். நாம் உண்மையிலே சகோதரர்கள் தான், ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். நம்முடைய எல்லோருடைய ஆதி தாய் தந்தையர் ஆதாம் ஏவாள் சொல்றாங்க இல்லையா, அவங்களிலிருந்து பிறந்து தோன்றி வளர்ந்தவர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய எட்நூறு கோடி மக்களும் அந்த ஒரே தாய் தந்தையிலிருந்து வந்தவர்கள் தான். இதைத்தான் மரபணு சோதனைகள்லாம் ப்ரூவ் பண்ணுது. இன்னைக்கு வந்து இவ்வளவு கோடி, அதுக்கு முன்னாடி சில லட்சங்கள், சில ஆயிரங்கள்னு போனா ஒரே தாய் தந்தையர்லேருந்து தோன்றியவர்கள் தான் அப்படிங்கிறத தான் மரபணு சோதனை கூட உண்மைப்படுத்துது. அதை நாம உண்மைப்படுத்துவோம். உலகம் ஒரு குடும்பம் என்ற அடிப்படையில் நாம ஒற்றுமையாக வாழ்வோம், மனித நேயத்தை வளர்ப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.